அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். ELIXIRMIX king of herbs தொடர்ந்து பதிமூணு வருடத்திற்கு மேல இந்த ப்ராடக்டை மார்க்கெட்ல தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றோம். இதுக்குள்ள ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அற்புதமான சில மூலிகை பொக்கிஷங்கள் உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறோம். இந்த ப்ராடக்ட் தொடர்ந்து நான் பத்து ஆண்டுகளுக்கு மேல தொடர்ந்து மக்களுக்கு கொடுத்து சில நற்பலன்களை எடுத்திருக்கிறோம். அது ரிலேட்டடா நம்ம இன்னைக்கு உண்டான ஃபர்ஸ்ட் டாபிக்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தாம்பத்திய உறவு, ஈடுபாடு இல்லாத மனைவி, காரணங்கள் இவையாக இருக்கலாம். இது என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு மெயினா பார்க்க போறோம். இதிலிருந்து எப்படி சரி பண்ணி வெளியே வர்றது அப்படிங்கக்கூடிய சில விவரங்களையும், இது ரிலேட்டடா ஒரு சில அற்புதமான மூலிகை உடல் அளவுலையும் மனதளவுலையும் சப்போர்ட் பண்ணக்கூடிய இயற்கையான சில மூலிகைகளையும் நம்ம இங்கே பார்க்க போறோம். சரிங்களா? அப்போ தாம்பத்திய உறவு ஈடுபடலா ஈடுபாடு இல்லாத மனைவி என்ன காரணமா இருக்கலாம் அப்படின்னா, பொதுவா சில பெண்களுக்கு செக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே முதல்ல வெறுப்பு வரும். அப்படின்னா சின்ன வயசுல பாலியல் வன்முறையினால பாதிச்சிருக்கலாம், வன்முறையினால வன்கொடுமையினால பாதிச்சிருக்கலாம். இதனால திருமணமே வேண்டான் இருப்பாங்க. சப்போஸ் திருமணம் செஞ்சுட்டா கூட தாம்பத்திய உறவுல ஈடுபடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தீர்மானமா இருப்பாங்க. அப்ப இதை வந்து கணவன்மார்களுக்கு இந்த ஒரு சூழ்நிலையை ஈடுபட வரும் பொழுது அவங்கனால வந்து பார்த்தா மனைவி தாம்பத்தியத்துக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறான்னு சொல்லும் பொழுது மிகப்பெரிய குழப்பமும் மன உளைச்சலும் அடைகிறாங்க. அப்போ ஒரு வேளை நம்மளை பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த குழப்ப குழப்பத்துல பல ஆண்கள் வேதனைப்படுறாங்க. அப்ப இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல முதல்ல பதட்டப்படாம மனைவியிடம் முதல்ல மனம் விட்டு பேசணும். அப்படி பேசும்போதுதான் அவங்க உண்மையிலேயே பாலியல் தொல்லையினால சிறு வயதுல பாதிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரிய வரும். அப்போ அதுக்கு மருந்து கொடுக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சம்பந்தப்பட்ட பொண்ணுக்கு அந்த மனைவிக்கு உளவியல் நிரு நிபுணர் மூலமா சில ஆலோசனை சிகிச்சையும் தேவைப்படுது. அப்போ இந்த பிரச்சனை வந்து சரி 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 செய்யக்கூடியதுதான். ஆனா இருந்தாலும் அறுபத்தி மூணு சதவீத பெண்கள் வந்து குழந்தைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கட்டத்துல பாலியல் தொல்லையினாலேயோ வன்கொடுமையினாலேயோ பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற புள்ளி விவரம் தெளிவா இங்க சொல்லப்படுது. சரிங்களா? ஓகே, இதுதான் தாம்பத்தின் மீது உள்ள வெறுப்பு.
அடுத்த ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, வெறுப்பில்லை ஆனா விருப்பம் இல்லை அவங்களுக்கு, என்னவா இருக்கும்? இரண்டாவது பிரச்சனை கொஞ்சம் வித்தியாசமானது. இவங்க கணவர் கூட தாம்பத்தியம் வச்சுக்குவாங்க, ஆனா ஒரு சில முறை மட்டுமே, குழந்தை பெத்துக்கிறதுக்காக மட்டுமே இருக்குமே ஒழிய நல்ல ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு அந்த சுகமான அனுபவங்களை அனுபவிக்கிறதுக்கு அவங்க முடியாது. அப்ப கணவர் வந்து தொந்தரவு செய்யும் போதெல்லாம் சம்மதம் சொல்லுவாங்க, ஆனா சில நேரங்களில் கோபப்பட்டு திட்டிடுவாங்க. இது இயல்பான காரணம். அப்ப முதல்ல இந்த பிரச்சனை சிறு வயசுல சந்திச்ச பாலியல் தொல்லைகள் தான் மேக்சிமம் காரணமா இருக்கும். அப்போ அதிலிருந்து அவங்களுடைய மனதளவுல வெளியில வராம அவங்களால தாம்பத்திய உறவுல ஈடுபடவே முடியாது, முழு மனதை ஈடுபட முடியாதுங்கிறதா வெறுப்பில்லை ஆனால் விருப்பமும் இல்லை. அப்புறம் உறவு பாதையில இருக்கும், சரிங்களா? இந்த உறவு பாதையில என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் மருத்துவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வஜனிஸ்மஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா, கணவருடைய உறுப்பு பெண்ணோட உறுப்புல செலுத்தப்படக்கூடிய நேரத்துல மனைவி வந்து பயந்துருவாங்க. அப்ப இந்த பயத்தின் காரணமா மனைவியினுடைய உறுப்புகள் தசைகள் வந்து இறுக்கமாகிறதுனால தாம்பத்திய உறவுங்கிறது முழுமையடையாமலேயே போயிருது. அப்ப இந்த நிலை தான் பெரும்பாலான பெண்களுக்கு திருமண காலகட்டத்துல புதுசா திருமணமானவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப பொதுவா திருமணமான பெண்கள்ல நான்கு சதவீதம் பேருக்கு இந்த மாதிரியான ஒரு தாம்பத்திய உறவுல இப்படி ஒரு பயம் இருக்கிறதுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு, ரொம்ப வலிக்குமோ அப்படிங்கிறது. இது எதனாலன்னா, ஆரம்பத்துல சின்ன வயசுல பாலியல் வன்முறைய அனுபவிச்சிருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை பொதுவாகவே இருக்குது, சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு நிலைகள் இருக்குது. பயத்துல உறவுக்கு மறுக்கிறதுல ஆரம்பிச்சு கணவரை பதட்டத்துல பயத்துல எட்டி உதைக்கிறது வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. இதுக்காக சிகிச்சைக்கு போன மருத்துவர்களும் எட்டி உதைப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. அப்ப என்னன்னா, அவங்க இதெல்லாம் அறியாமல செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய மனைவிகளை ஆதரவா நடத்துறதும் பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதுக்கு கணவரா இருக்கக்கூடிய அவங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கு. இதுதான் உறவு பாதையில இருக்கும்னு சொல்றது. நாலாவது, உச்சகட்டம் அடைய முடியாமை. என்னது உச்சகட்டம் அடைய முடியாமை? பெரும்பாலான இந்திய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்திய உறவுல உச்சகட்டம் அடையிறதே இல்லை. தன் உச்சகட்டத்துல அடையிறதுல தன்னுடைய பங்கு என்னங்கிறது மனைவிகளுக்கு இன்னுமே தெரியாம இருக்கிறது. அதாவது மனைவிகள்மார்கள் வந்து உச்சகட்டம் அடைஞ்சிட்டாங்களா இல்லையாங்கிறது கணவர்களுக்கும் தெரியாம இருப்பது. இதுதான் முக்கிய காரணம். அப்ப கணவர்களிடம் இதை பத்தி பேசும் பொழுது பேசுறதுக்கு முதல்ல வெக்கப்படுறது, சொன்னா அவமானப்படுத்திடுவாங்களோன்னு நினைச்சு பயப்படுறது, இதெல்லாம் மனைவிங்களுக்கு தயக்கங்களும் தடைகளும் தான். அப்ப தொடர்ந்து உச்சகட்டம் அடைய முடியாம போகையில எந்த ஒரு மகிழ்ச்சி இல்லாத இந்த உறவு எதுக்கு, அப்படிங்கிறது பெண்களுடைய மனசுல ஆழமா உருவாயிரும். அப்போ ஒரு சதவீத பெண்கள் உச்சகட்டம் அடையிறதுல சிக்கல் இருக்குது. அப்போ உறவுக்கு பிறகு நீ சந்தோஷமா இருந்தியான்னு கணவர் கேட்கறது மனைவிங்களுக்கு உச்சகட்டம் அடைய முடியாமைக்கு முக்கியமான பிரச்சனையா இருக்குது. அப்போ உச்சகட்டம் அடையிறதுல சிக்கல் இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் வருது. அப்போ உச்சகட்டம் அடையிறதுலயே பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு. சரிங்களா? அடுத்தது எழுச்சியின்மை. இந்த எழுச்சியின்மைங்கிறது அஞ்சாவது பாயிண்ட். உறவின் போது கணவன்களுக்கு வரக்கூடிய அந்த எழுச்சி நிலை போலவே மனைவிகளுக்கு எழுச்சி நிலை உண்டு. அப்போ அந்த நிலையத்தை பெண்களை வந்து தாம்பத்திய உறவுக்கு தயாராக்குது. அப்ப அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு உடல்ல ரத்த ஓட்டம் அதிகரிச்சு அந்த பெண் உறுப்பில் வெளிப்படும் போதுதான் அங்கு வலுவழுப்பு தன்மை ஏற்படுது. அப்போ உறவு இனிமையா இருக்கும். தன் உடல் மீதான தாழ்வு மனப்பான்மையினால ஆரம்பிச்சு கணவன் மீதான விருப்பமின்மை வரை ஏதோ ஒரு காரணத்தால பெண்கள் உணர்ச்சி வசப்படலைன்னா எழுச்சி நிலை இருக்காது. இது தொடர்ந்து அந்த பெண்ணுக்கும் தாம்பத்திய உறவின் மீது விருப்பம் இல்லாமையே போயிடும். அப்ப தாம்பத்திய உறவுல தன்னுடைய விருப்பமோ மனைவியின் விருப்பமோ அப்படிங்கிறத கணவன் வந்து தீர்மானிச்சுட்டா அவர்களுடைய விருப்பு வெறுப்பு மற்றும் பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய இரவு இதமாக இனிமையாக இருக்கும்னு சொல்லப்படுது. இதுதான் எழுச்சியின்மை. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி இக்கட்டான ஒரு காலகட்டத்துல இப்ப நான் உங்களுக்கு இந்த காமிச்சிருக்கிற சிச்சிலியா கட்டுக்குவா அப்படிங்கிற பிரேசில்ல காணப்படக்கூடிய மிக பெருமை பல ஆயிரம் ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு தாவர மூலிகை சொல்லலாம். அதாவது காதல் தேவதைன்னு பேரு தமிழ்ல. இந்த சிச்சிலியா கட்டுக்குவாவை அங்க இருக்கக்கூடிய மலைவாசி மக்கள் பல ஆண்டு காலமா இதை பயன்படுத்திட்டு வர்றாங்க. சரிங்களா? அப்போ ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இதை ஒரு துணை உணவா தொடர்ந்து சாப்பிடும் பொழுது முதல்ல மனம் சம்பந்தப்பட்ட பதட்டம் பயம் சரியாகுது, ரத்த ஓட்டம் சீரா இருக்குது, உடல் வலுவா இருக்குது. அப்ப தாம்பத்தியத்துல இருக்க ஏற்க முன்ன இருந்ததை விடவும் ஆர்வமும் விருப்பமும் அதிகமா அவங்களுடைய ஹார்மோன்ஸ்ல சுரக்கிறதுனால அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு அபூர்வ ஒரு மூலிகை தான் இந்த சிச்சிலியா கட்டுக்குவா. சரிங்களா? ஓகே.